வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 2025ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 7ஆம் தேதி. இப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இப்போ எங்களுடைய யாழ் மாவட்ட செயலக ஊடகப் பிரிவினுடைய ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது. வெளியாகி 15 மணித்தியாலங்கள் ஆகிவிட்டது. இருந்த போதிலும் அந்த 25,000 ரூபாய் கொடுப்பனவு பற்றி எங்களுடைய மாவட்ட செயலாளர் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவித்திருக்கிறார் கடிதம் மூலம். 15 பிரதேச செயலகங்கள் இருக்கிறது யாழ்ப்பாணத்திலே. அந்த யாழ் மாவட்ட பிரதேச செயலாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த கடிதங்கள் பற்றி நாங்கள் இதில் கூறலாம் என்று இருக்கிறேன். சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், சகல பிரதேச செயலாளர்களுக்கும் யாழ் மாவட்டம் 2025-11 2021 1 தேதி முதல் ஏற்பட்ட பரவலான பேரழிவின் காரணமாக சேதமடைந்த வீடுகளை மறுசீரமைக்க ரூபாய் 25,000 உதவித்தொகை வழங்குதல் என்று சொல்லியிருக்கிறேன். அப்ப மேற்படி விடயம் தொடர்பாக தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய NDRSC/2410 இலக்க 2025-12-2 தேதி கடிதத்தின் பிரகாரம் விடயம் 2இல் குறிப்பிடப்பட்டுள்ள பேரிடர் சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட வீட்டில் வசிப்பதற்கு ஏற்றதாக மாற்றுவதற்கும் துப்புரவு பணிகளை வீட்டு உபகரணங்களை மீட்டெடுப்பதற்கும் சமூக பொருளாதார அதிர்ச்சிகளை நிர்வகிப்பதற்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரூபாய் 25,000 ரூபாய் உதவித்தொகையை உடனடியாக வழங்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ள விடயம் தொடர்பிலும், 3 தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய NDRSC 2410 இலக்க 2025-12-5 தேதி கடிதத்தில் விடயம் 1இல் குறிப்பிடப்பட்ட 2025-11-21 தேதி முதல் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதியில் சேதமடைந்த வீடுகள், வீடுகளுக்கு சேதம் ஏற்படாவிட்டாலும் சிறிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் ரூபாய் 25,000 உதவித்தொகையினை பெறுவதற்கு தகுதியானது என்ற விடயம் தொடர்பிலும் தங்களது கவனம் ஈர்க்கப்படுகிறது என்று சொல்லி கடிதத்தில் பிரதேச செயலாளர்களுக்கு போட்டிருக்கிறார். இந்த செய்திகளை நாங்கள் முன்பும் காணொலியில் தந்திருந்தோம். மாவட்ட செயலாளர்னால் இது பிரதேச செயலாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது இன்னும் சொல்லுகிறார், வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ரூபாய் 25,000 கொடுப்பனவு வழங்குதல் தொடர்பாக மேற்குறித்த இரண்டு கடிதங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பில் தங்களது பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அனைத்து கிராம அலுவலர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர்களுக்கு சரியான தெளிவுபடுத்தலை வழங்க வேண்டியது தங்களது கடமையாகும். அப்போ ஒவ்வொரு பிரதேச செயலாளருக்கும் அறிவிச்சிருக்கிறார், உங்களுடைய பிரிவிலே இருக்கின்ற கிராம அலுவலர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அந்த அனர்த்த தொடர்பான உத்தியோகத்தர்களுக்கு நீங்கள் சரியான தகவல், இதுக்குத்தான் இது கொடுக்க போறோம், இப்படித்தான் இதுதான் தகவல் என்றதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அப்ப அப்படி சொல்லி அவர் கடிதத்தை போட்டுக்கிற வேண்டிய தங்களது கடமையாகும். இவ்வாறான வெள்ள அனர்த்த நிலைமைகளின் போது அனைத்து கிராம மட்ட அலுவலர்களும் நேரடியாக பிரிவுக்கு சென்று தரவுகளை பெற்றுக் கொள்வதனை தாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அப்ப அவர்கள் அந்த 4 உத்தியோகத்தர்களும் நேர இறங்கணும், நேர களத்தில் போய் இறங்கி உண்மையா பொய்யா என்பதை, சரியா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று போட்டிருக்கிறார். மற்றது மேலும் 2025-12-5 தேதி கடிதத்துடன் இணைக்கப்பட்ட படிவத்தினை உரிய முறையில் பூர்த்தி செய்து உறுதிப்படுத்திய வகையில் மேற்படி கொடுப்பதனை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். ஒரு விண்ணப்பம் ஒன்று அனுப்பி இருப்பினும் தானே விவரம் எடுக்கிறதுக்கு, அதுபடி அதையெல்லாம் உறுதிப்படுத்த சொல்லியிருக்கிறார். மற்றது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உலர் உணவு நிவாரணம் மற்றும் ரூபாய் 25,000 கொடுப்பனவுக்கு தகுதியான ஒருவர் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் தகுதியற்ற ஒருவருக்கு வழங்குவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டிருந்தாலும் அதற்கு குறித்த பிரிவிற்குரிய கிராம அலுவலர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுத்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர், பிரதேச செயலக அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர் மற்றும் பிரதேச செயலாளர் ஆகியோர் பொறுப்பு கூற கடமைப்பட்டிருப்பதனால், இது தவறினால் நேர்மை இல்லாமல் செய்யப்பட்டால் இத்தனை உத்தியோகத்தர்களும் அதுக்கு பொறுப்பு கூற வேண்டும். அப்ப பொறுப்பு கூட கடமைப்பட்டிருப்பதனால் இவ்விடயத்தில் தனிப்பட்ட கவனம் எடுத்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என பிரதேச செயலாளருக்கு அழகா சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்றார், எனவே உலருணவு நிவாரணம் மற்றும் ரூபாய் 25,000 கொடுப்பனவு தொடர்பில் உரிய அறிவுறுத்தல்களுக்கு அமைய செயற்படுவதுடன் குறித்த அலுவலர்களை அழைத்து சரியான தெளிவூட்டலினை வழங்கி ரூபாய் 25,000 கொடுப்பனவை பெறுவதற்கு தகுதியானவர்களின் பெயர் பட்டியலினை இற்றைப்படுத்தி, அதை இவர் தான் உறுதிப்படுத்தி இற்றைப்படுத்தி உறுதி செய்து கிராம அலுவலர் அலுவலங்கள் மற்றும் பிரதேச செயலகத்தில் தமிழ் மொழியில் காட்சிப்படுத்தி அதன் மென் பிரதியினை, அதாவது சாஃப்ட் காப்பி என்று சொல்வார்கள், அதை மாவட்ட செயலகத்துக்கு, தங்களுடைய செயலகத்துக்கு, மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பி வைக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் சொல்றார், மேற்படி வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தொடர்பில் தாங்களும் தங்கள் உத்தியோகத்தர்களும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் சேவைகளை பாராட்டி நிற்கிறேன். இவ்வளவு நாளும் நீங்கள் தொடர்ந்து செய்கிறீர்கள், களத்தில் நின்று செய்கிறீர்கள், அதை எல்லாருக்கும் நான் பிரதேச செயலாளரோ உங்கள் உத்தியோகத்தர்கள் எல்லாருக்கும் நன்றியினையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லியும் எங்களுடைய அரசாங்க அதிபர் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் ஐயா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நல்லொரு விஷயம். அவர் அந்த 25,000 ரூபாய் கொடுப்பனவு எவ்வாறு கொடுக்கப்படுகிறது, யார் யாருக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தி தருமாறு எல்லாம் பிரதேச செயலாளர்களுக்கு தனித்தனியாக கடிதம் போட்டுகிறார். அதுக்கு முன்பும் இந்த 25,000 ரூபா பற்றி ஒரு கதை வந்ததற்காக அவர் சொல்லியிருக்கிறார், வெள்ள அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த 25,000 ரூபா கொடுப்பனவு முறைகளில் முறைகேடுகளோ குளறுபடிகளோ ஊழல் சார்ந்த செயற்பாடுகளோ இடம்பெறவில்லை என்பதை நான் கூறுகிறேன். இவ்வாறு அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நல்லொரு விடயம், எல்லோருடைய சந்தேகங்களும் பொதுமக்களுக்கும் இது ஒரு பிரயோசனமாக இருக்கும் என்றபடியினால் எங்களுடைய இந்த ஊடகத்தில் நான் தருவதற்கு முனைந்தேன். என்னன்னு சொன்னா, அனைவருக்கும் எவ்வாறு இது வழங்கப்படுகிறது, எவ்வாறு பிரிப்பனவு நடைபெறுகிறது, என்னென்று இது அறிவுறுத்தப்படுகிறது, சரியான முறையோ பிழையான முறையோ என்று அறிந்து கொள்வதற்கு அரசாங்க அதிபர் அப்படியே அப்படியே தன்னுடைய கடிதத்தை போட்டிருக்கிறார். பிரதேச செயலாளர் ஊடாக எல்லாருக்கும் போட்டிருக்கிறார். இனி அந்த லிஸ்ட் ஒன்று இற்றைப்படுத்தி உங்களுடைய கிராம அலுவலர்கள் அலுவலகத்தில் மற்ற பிரதேச செயலாளர் பிரிவு அலுவலகங்களில் தமிழினால் போட்டிருக்கும் பேர்கள் நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய குறைகளை நீங்கள் கேட்டறிந்து சொல்லிக்கொள்ளலாம். ஆகையினால் இது ஒரு நல்ல விடயம் என்பதனை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்கள் நான் அன்பின் முருகன். நன்றி.